ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஓட்டிங் அனாலிசிஸில் முக்கியமாக பார்க்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அப் அண்ட் டவுன் வந்து போயிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் அப்போ டைட்டில் வினர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி ஆறில் இருக்கவன் தான் வருவான்ற மாதிரி கணிச்சிருந்தோம். ஆனால் ஆறில் ரெண்டு பேர் தான் உள்ளே இருக்காங்க, ரஞ்சித் அப்புறம் வந்து நம்ம ரவீந்தர். பட் ஆர்ஜே ஆனந்தி அதுவும் வந்து இதுதானே, ஆறு தானே ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். பட் பேர் தான் ஸோ ஹைலைட்டான விஷயம். ஆறில் மேபி ஒயில்டு கார்டில் யாராவது வந்தாங்கன்னா பார்க்கலாம். பட் இருந்தாலும் இப்போதைக்கு ஆறு தான் ரெண்டு பேரில் கடைசி இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி லைவ்ல நடந்த சில விஷயங்கள் பற்றி நம்ம பேசி தான் ஆகணும். ரவீந்தர் வந்து என்னதான் வந்து கன்வின்ஸ் பண்ணாலும் பவித்ராவை, பவித்ரா வந்து அப்படியே நான் வந்து உங்களுக்காக செய்கிறேன் சார், உங்களுக்காக விளையாடுவேன் அப்படின்னு இப்படி சொன்னால் கூட, சரிம்மா அப்போ எனக்காக நாமினேஷன் பண்ணுறியான்னு கேட்டதுக்கு, நாமினேஷன் என்னுடைய உரிமை சார், அது நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டுட்டு ரவீந்தரை வந்து முடிச்சு விட்டாங்க. அதே மாதிரி இவர் கேட்க கேட்க நீங்கள் இப்படி சொல்லுவீங்க சார், அதுக்கடுத்து வந்து மாற்றி பேசுவீங்க அப்படின்ற மாதிரி ரவீந்தர் ஏற்கனவே பேசினார்ல, அந்த விஷயத்தை வச்சு பவித்ரா வந்து மடக்குறாங்க. ஸோ எதுவுமே பண்ண முடியாத லெவலுக்கு ரவீந்தர் வந்து பவித்ராவுடைய மண்டையை கழுவுறதுக்கு பிளான் பண்ணார். அது நமக்கு தெரியுது. ஆனால் பவித்ராவுக்கு அது தெரிஞ்சிருச்சுன்னா செம நினச்சோம். அந்த ஒரு இஷ்யூவை ரவீந்தர் என்னென்னலாம் பண்ணுறாருன்றத கேர்ள்ஸ் டீமுக்கு எல்லாத்துக்கும் போய் சொல்கிறாங்க. தர்ஷா குப்தாலாம் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட போய் மென்ஷன் பண்ணுறாங்க Pavithra. So Pavithra is a definitely a good player அப்படிங்கிறது இங்கே நிரூபணம் ஆகுது. அவங்க சொல்கிறாங்க அந்த மாதிரி என்ன மண்டையை கழுவ பார்க்குறாரு, பட் இருந்தாலும் என்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் எடுக்க பார்க்குறாரு. பட் நான் சொல்லிட்டேன், என்னுடைய முடிவு என்னுடைய இதுதான், நீங்கள் சொல்கிறதுக்காக நான் விளையாட முடியாது, என்னோட விளையாட்டு நான் தான் விளையாடணுன்ற மாதிரிலாம் பேசிட்டேன். பட் எனக்கு என்ன ஒரு டவுட் இருக்குன்னா, அவங்க நிறைய விஷயங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ப்ளஸ் நம்மளுக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நோண்டி நொங்கெடுக்கிறாங்க. ஸோ நோண்டி நொங்கு எடுத்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே கிராப் பண்ணி அதை நமக்கு வந்து இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த ஆங்கிளில் அவங்கள வரவே விடாதீங்க, ஏதாவது வந்து கேட்டால் கூட நீங்கள் சொல்லாதீங்க. சரி, அவங்க கேமே அப்படி தான் இருக்குது, நம்ம இஷ்யூலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு அவங்க கேம் ஆடுற மாதிரி இருக்குது அப்படின்றதையும் போட்டு உடச்சிட்டாங்க. இது வந்து நிஜமாவே செம்மையான ஒரு ஷாக்கிங்கு. ஸோ அது எனக்கும் வந்து பயங்கர ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. பவித்ராவுக்கு நாலேஜபிள் பர்சன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்ம வந்தப்பே கணித்தோம். ஆனால் இந்த அளவுக்கு கேம் பற்றி ஒரு புரிதல் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஓகே. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ளாஸ் இருக்கும், அது போக போக பார்ப்போம். ஏன்னா ஜாக்லின் தான் முதல்ல நல்ல கேம் பிளேயர் மாதிரி தெரிஞ்சாங்க, இப்போ அவங்களுடைய ஃப்ளாஸும் வெளியே வருது. அந்த மாதிரி பவித்ராவுடைய ஃப்ளாஸ் வந்து வெளியே வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து இந்த ஷாப்பிங்க்கு அனுப்புகிறாங்கங்க. ஸோ ஷாப்பிங்க்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அனுப்பும்போது எப்பயுமே ஒரு பேட்டர்னில் தான் வந்து இருக்கும். சரியா? இங்கேருந்து ரெண்டு பேர் போகலாம், அங்கேருந்து ரெண்டு பேர் போகலான்ட்டு. இப்போ ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. பதிமூணாயிரம் பட்ஜெட்டு. சரியா? அதுக்கு மேலே ஐநூறுரூவா இரநூத்தம்பது ரூபா போச்சுன்னா அது ஒரு ஃபைனு, ஐநூறுரூவா போச்சுன்னா அது ஒரு பர்சன்டேஜ்லேருந்து எடுத்துப்பேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ பாய்ஸ்லேருந்து விஜே விஷால், தீபக்கு, அப்புறம் வந்து அர்ணவ் போகிறாங்க. கேர்ள்ஸ்லேருந்து ஜாக்குலின், ஆர்ஜே ஆனந்தி, சரிங்களா? ஸோ அவங்க ஒரு மூணு பேர் உள்ளே வந்து இறங்கி களத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் மூணு மூணு பேராக உள்ளே போய் என்னென்ன பண்ண போகிறாங்க, எப்படி எடுப்பாங்களா இல்லையா அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்கான பதிலும் நம்ம பார்க்குறப்ப தான் கண்டிப்பாக வந்து தெரியும். ஸோ மற்றபடி லைவில் ஐஸ் பாய் விளையாட்டு, கண்ணாம்பூச்சி விளையாட்டு, அப்புறம் வந்து ரேப் சாங் சௌந்தர்யா பாடினது, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. மற்றபடி வேறு எதுவும் போகல. ஸோ எல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேல் இந்த கிராசரியை வச்சு தான் அடுத்த ஃபைட் வந்து ஆரம்பிக்கும். இப்போ போய் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்கல்ல, அதில் உப்பை திருடி வச்சுட்டு அதுக்கடுத்து ஒரு கேம் வந்து ப்ராசஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். அதில் இவங்க எப்படிலாம் வந்து பண்ண போகிறாங்க, என்ன மாதிரிலாம் டைமென்ஷனில் ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக பார்க்கலாம். ஓகே, இப்போ voting analysis. So Soundarya Soundarya வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இத்தனை ஓட்டு அப்படின்றதை தாண்டி உள்ள பெரும்பாலும் அவங்களுடைய கேம் அப்படிங்கிறது வெறும் பாடல். கொஞ்சம் அந்த ஒன்லைன் நல்லா இருக்கு, அவங்க அவங்களே அவங்க இது பண்ணிக்கிறாங்க. அதாவது உள்ளே போயிட்டு ஒரு புக்கு ரீட் பண்ணுறதுக்குள்ளே போவாங்க, போயிட்டு தெரியாது படிக்கிறதுக்கு, வெளியே வந்துட்டு தீபக் கொண்டை தான் கூப்பிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரவீந்தர் கிட்ட வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அந்த பேராகிராஃப் அப்படின்ற மாதிரி கலாய்ப்பாங்க. அந்த மாதிரி சில சில விஷயங்கள் அது நல்லா இருக்குது சௌந்தர்யா பண்ணும் பொழுது. ஸோ மேபி அதனால் ஓட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவ்வளோ எப்படி இருக்குது, இருபத்தி ஓராயிரம் ஓட்டு, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தெட்டு பர்சன்ட் எப்படா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கேம் வைஸ்லேயும் இந்த பொண்ணு இன்னும் ப்ரூவ் பண்ணல, கண்டென்ட் வைஸும் வந்து இன்னும் ப்ரூவ் பண்ணல, வேறு எதுவுமே வந்து விளையாடலையே இந்த ரெண்டு நாளில் நான் சொல்கிறேன். சரியா, மேபி இவங்க வந்து ஒரு ஸ்லோ கேமராக இருக்கலாம். மொதல் வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு யார் யாரெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணிவிட்டு அவங்க தைரியமாக கொஞ்சம் கம்மியாக டைம் கிடச்சி அப்புறமா விளையாடக்கூடிய ஒரு பிளேயராக கூட சௌந்தர்யா வந்து இருக்கலாம் அப்படின்றதுனால எனக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்குது. சரிங்களா? ஸோ மேபி அதனால் அந்த டிலே ஆகுதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆனால் ஓட்டிங் வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குது. முத்துக்குமரனுக்கு கொஞ்சம் இறங்கி இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா முதல் ரொம்ப ஈக்குவலாக இருந்தார் சௌந்தர்யாவுக்கு ஈக்குவலாக. இப்போ இருபதுல இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி இருபது இறங்கிடுச்சு. அடுத்து அவர் நாலு பர்சன்ட் இறங்கியிருக்கு. முதல் ரெண்டு பர்சன்ட் தான் கேப் இருந்தது, இப்போ ஃபோர் பர்சன்ட் கேப் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பதினேழாயிரத்தி எட்நூற்றி பதினாலு ஓட்டு. அது ஏன் அப்படின்னா சும்மா அவருடைய அனலிட்டிக்கு எல்லாமே இருக்கட்டும், அது நான் தான் பெரிய ஆள், இந்த பிக் பாஸ் வீட்டுக்கே நான் எல்லாமே தெரிஞ்சு தான் வந்திருக்கேன், நாமினேஷன் இப்படிலாம் நடக்கும், நாமினேஷனில் நான் வந்து என்னென்னலாம் பண்ணணுங்கிறது ஒரு ஐடியா இருக்குது எனக்கு, நான் எப்படி கேம் ப்ளே பண்ணுவேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது தம்பி அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம முத்துக்குமரன் ஒன்றும் இல்லாத குமரனாக வந்து மாறிட்டேன் அப்படிங்கிறது தான். அடுத்து ஜாக்லினுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஓட் பர்சன்டேஜ். ஓகேங்களா, fourteen point three three. So இதில் என்னன்னா ஜாக்லின் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கேம் நமக்கு தெரிஞ்சிருச்சு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை தாண்டி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஏதோ சும்மா இருக்கிறதுக்கு மிச்சர் சாப்பிட்றதுக்கு கண்டென்ட்டாச்சும் அந்த பொண்ணு கொடுக்குது இல்லை, அதுக்காக ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் ஓவர் அமிர்தமும் நஞ்சு அப்படின்றது தான். ஸோ நல்ல உணவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள் வந்து நிறையா சாப்பிட்டோம்னா நஞ்சு தான் அதுவும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டென்ட் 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 சொல்லிட்டு இருந்தால் மக்களுக்கு வந்து அது வந்து சலிப்பு எடுக்கும். ஆனால் போங்கடா திருப்பி திருப்பி இதே பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா இவங்களுடைய கேமை இன்னும் கொஞ்சம் மாற்றணுன்ட்டு, சரியா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி வந்து யோசிக்கணும். அது இந்த மட்டம் இந்த உப்பு பிரச்சனை வருது இல்லை, அதுக்கு பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். அடுத்து அருண் பிரசாத்.
இவன் எதுக்கு இருக்கான், எதுக்கு வந்திருக்கான், போகிறேன் அப்படிங்கிறது தெரிய மாட்டேது. ஆனால் பன்னெண்டாயிரத்தி இரநூத்தஞ்சு வாக்குகள் வந்து பெற்றிருக்காப்புல. வாக்குகள் திடீர்னு கிருட்டு கிருன்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு. ரவீந்தருக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அருண் பிரசாத் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் நாலேஜ் அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை. சும்மா ஏதோ கோ வித் the flow அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே எல்லாத்தையும் தப்பு தப்பாக சொல்லிட்டு நான் தான் பெரிய இது மாதிரி அப்படியே பயங்கரமாக சீன் கிரியேட் பண்ணுறாப்புல. பட் அது வந்து கொஞ்சம் நான் வெளியே இருந்து பார்க்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க அருண்லாம் ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காண்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக நம்மளே வந்து இப்போ strong, double strong, triple strong சொல்லிக்கலாம், இதுவே ஸ்ட்ராங்னா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அடுத்து ரவீந்தருக்கு ட்ராப்புங்க ஓட்டு, அது ஏன் அப்படிங்கிறது தெரில. ஸோ பதிமூணு புள்ளி மூணு மூணு பர்சன்ட்டு. ஸோ ரவீந்தர், அதுக்கடுத்து ரஞ்சித் வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, அவருக்கும் இருக்கும் ஒரு பர்சன்ட் வித்தியாசம். ஸோ ரவீந்திரா ரஞ்சிதா அப்படிங்கிறது தான் வந்து இந்த வாரம். இல்லை சச்சிதா எலிமினேட் பண்ணிட்டோம் சஞ்சனாவை, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நோ எலிமினேஷன் அப்படின்ற மாதிரி கொண்டு தூக்கி கூட போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்றதுனால ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா சச்சனா வெளியேற்றம், மீண்டும் அவங்கள கூட்டு வராங்க அப்படிங்கிறப்ப ஒயில்டு கார்டை வராங்க அப்படின்னா திருப்பி வெளியேற்றுவாங்க. பட் இது என்ன டெசிஷன் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா விஜய் சேதுபதி இந்த முதல் வாரம் வந்தால் தான் அதற்கான பல்ஸ் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ அது வரைக்கும் நம்ம சொல்கிறது என்னென்னா, ரவீந்தர் அவருடைய கேம் பேசி பேசியே இருக்கார் தவிர மற்றபடி ரிவ்யூவராக இருக்கார் உள்ள கண்டஸ்டண்ட்டாக அவர் என்னைக்கு வரப்போறாருன்னு தெரில. அதாவது என்ன பண்ணலாம், எப்படி பேசலாம், அஸ் அ ரிவ்யூரா அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையும் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்குது அவருடைய பேச்சில். ஸோ அதை கொஞ்சம் தவிர்த்தா வந்து நல்லாயிருக்கும். ரஞ்சித் இன்னும் ஓப்பனப்பே ஆக மாட்டார். என்ன சாமி சாப்பிட்டீங்களா சாமி, தூங்குனீங்களா சாமி, இல்லை சாமி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அவருடைய நேச்சர் அப்படிங்கிறது எது சொன்னாலும் வந்து இப்படி வச்சுக்கிட்டு, அதாவதுப்பா நான் என்ன சொல்ல வரேன்னா அது நான் சொல்ல மாட்டேன், அது நீங்கள் பண்ணுங்க தங்கம், சாமி என் குலதெய்வம் அப்படின்ற மாதிரியே பேசிகிட்டு இருந்தா யார் ராணி அப்படின்ற மாதிரி தான் தோணும். கொஞ்சம் அவர் வருவார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். பட் அதுக்குள்ளேயும் அவர் போயிடுவாருன்ற மாதிரி தான் ரிசல்ட் சொல்லுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.